வெட்டாதீங்க தம்பி, சக்கையை வெட்டு. வெட்டு தம்பி, வெட்டு. பழுத்திருக்கா? சக்கையை எடுத்தாச்சு தம்பி, வெட்டு தம்பி சக்கையை. சக்கையை போட்டு சாப்பிடுவோம்.
செருப்பு கையில் எடுத்துருக்கீங்களா? ஏய், ஒரு தூரம் பாடம் போன போனது. ഇത് വേറെ വഴിയുണ്ട്. ഇങ്ങനെ വരും ചരിഞ്ഞ്. അത് ഈഞ്ചക്കാട് കൊണ്ട് നിറഞ്ഞു. അതേ നമുക്ക് ഈസി അത് കണ്ടുപിടിക്കാം.
பார்த்து போங்க டார்சன். நம்ம காட்டு சக்கை பறிக்க போகிறோம். காட்டு சக்கை நீங்கள் எது வரைக்கும் சாப்பிட்ருக்கீங்களா? புல் சட்டா இருக்கு. எங்கடா சக்கை, எங்கடா? ஓ my God, நம்ம சக்கையை கிட்ட அடைஞ்சிட்டோம். இதுக்குள்ளே தான் இருக்கு சக்கை. தெரியுதா உங்களுக்கு? ஆ, நீங்கள் போங்க, சக்கையை ஃபாலோ பண்ணி போங்க, நாங்கள் வந்துட்டே இருக்கோம். ஓ my God, நம்ம போய் காட்டு சக்கை, மலை சக்கையாக நம்ம சாப்பிட போகிறோம். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம போகிறோம்னா மலை சக்கை தான் சாப்பிடுவோம். இயற்கை தந்த சக்கை. Go, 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 go. தம்பி, சக்கையை மட்டும் அடிப்போம், போ. பாஞ்சி, பாஞ்சி, மலை பாஞ்சி, மலை பாறைக்கு மேலே இருக்கு பாருங்க, மலை பாஞ்சி. போ.
മുന്തിരിയല്ല നമ്മളെ.
இது தெரியும்டா எங்களுக்கு, எங்க ஊர் மலை பாஞ்சி.
മറ്റേ ഈ സാധനം അതിന്റെ പേരെന്തിന്? ആത്തിച്ചക്ക, ആത്തിച്ചക്ക, ആത്തിച്ചക്ക. കൊടൈക്കനാലിലൊക്കെ ഉണ്ട് ഈ സാധനം.
புல்சட், சரியான சக்கை, கேட்டியா இல்லையா?
Jack fruit.
Jack fruit இருக்குது, இருக்குது, இருக்குது. பின்ன இந்த இடத்துல வந்து ஜாக் ஃப்ரூட் காய்ச்சிருக்குன்னா நமக்காண்டி தான். இந்த நாள் நம்ம இந்த ஜாக் ஃப்ரூட்டை சாப்பிட போகிறோம்.
சக்க மரத்து இலை டிஃப்ரெண்டா இருக்கு, சின்ன.
மக்கா, நம்ம இப்போ ஒரு மலையில ஒரு பாறையிலையா நிற்கும். இதுதான் மலை பாஞ்சி. ஏன்னு பார்த்தீங்கன்னா மலையில பாறை சைடில் தான் இருக்கும் அந்த பாஞ்சி. நம்ம ஊரில் இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஆத்தி சக்கை, மலை பாஞ்சி.
நம்ம தம்பி வெட்டாத, நானா வாரேன். சக்கை மரத்தை கண்டுபிடிச்சது நான் தான், அதனால எனக்கு தான் சக்கை. தம்பி நில்லுங்க, வெட்டாதீங்க தம்பி, சக்கை மரத்தை வெட்டாதீங்க தம்பி. சக்கை வெட்டு, வெட்டு தம்பி, வெட்டு. பழுத்திருக்கா?
பார்ப்போம். பார்க்கட்டு.
கமான். எப்படி?
நிறைய சக்கை இருக்கு.
பழுத்திருக்கான்னு பாரு.
பழுக்கல.
வாங்க நண்பா, சக்கை சாப்பிடுவோம். வெட்டு வெட்டு வெட்டு.
இது ஆகல. தரை வீணு கிடக்குது.
அதெல்லாம் பறக்கி சாப்பிடாத.
எந்திர தின்னுருக்கீங்க.
ரூம்ல தூக்கி ஜம்பியம்மா. எப்படி விளைஞ்ச சக்கையாவது பாரு தம்பி. வெட்டியாச்சு தம்பி, தா போடு. ஓகே, போதும் போதும், தேவைக்கு சாப்பிட்டா போதும், தேவையில்லாம.
அண்ணா எடுத்துடா, நான் வீட்டில் கொண்டு போய், நான் இது சொக்கா அடிச்சுட்டு போகணும் അല്ലെങ്കിൽ.
உங்க சித்தப்பா தான் சமைப்பாரு இதை. நம்ம இருக்கிறது இவ்வளவு பெரிய மலைக்கு மேல இருக்கு, நம்ம எப்படி வாரதுங்க?
அடுத்த வாரம் வரதுல கரெக்டா இருக்கு, அடுத்த சைடு.
மக்கா, எப்படியோ காட்டுக்குள்ள மலை சக்கையை தேடி நம்ம வந்துட்டு இருந்தோம். மலை சக்கை ஒண்ணு பறிச்சு போட்டிருக்கோம். ஒண்ணு என்ன இருக்கு, ஒண்ணு மேல இருக்கு. தம்பி, ஓகேவா சக்கா?
அது வெள்ளம் இல்ல.
விலை இல்லை, இருந்தாலும் நம்ம சிப்ஸ் போடுவோம், எடுத்துட்டு வா. அப்புறம் நம்ம இப்ப தண்ணி குடிக்க போறோம். தண்ணி எல்லாம் கொண்டு வந்தோம். 1 கிலோ பழம் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரிஸ்க்கு. இந்த சக்கை மரத்தை தேடி அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வந்திருக்கோம். சொன்னா நம்ப மாட்டீங்க. இங்க பாருங்க, இது நம்ம ஏத்தம்பழம். பசி எடுக்குன்னு சொல்லிட்டு கொண்டு வந்தோம். காலையிலே வந்தது, மணி 1:30 ஆயாச்சு. சரி பாப்போம், பழத்தை சாப்பிட்டுட்டு சக்கையை கொண்டு போயிடும். சக்கையை எடுத்தாச்சு தம்பி, வெட்டு தம்பி சக்கையை. சக்கையை போட்டு சாப்பிடுவோம். மறக்காத, don't this. இந்த மலை சக்கையில் ரெண்டு மூணு சொலை தான் இருக்குது, அதையாவது நம்ம சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சக்கை இது நல்லா கட்டி இருக்குடே சக்கை. சக்கை சொலையிலேயே பால் இருக்கு. தம்பி பேக்கில் தொடச்சி போட்டுறாங்க தம்பி, அடுத்த ட்ரெக்கிங் போக முடியாது. சரி, இல்லை, சூப்பர் சூப்பர் சக்கை. செமையா இருக்கு, வாயில போட்டோம் கரைஞ்சு போ. நீ சாப்பிடலாமாடா? நீ காட்டுக்குள்ள இருக்கிய, நீ சாப்பிடலாமா? எங்களுக்கு தான் நீ தரணும். வெட்டு வெட்டு போட்டு, பாட்டில் தீத்துறாதா, தண்ணி குடிக்கணும் அடுத்தது.
சொலை இருக்கு வை.
சொலை இருக்கா? கையில தீத்து தள்ளிடாத தம்பி. Nice. This is called jackfruit, mountain jackfruit. Okay.
காய்ஸ், ஒரு கத்தி கொண்டு வந்திருக்கு நாம இருந்து. எப்படி நிறைய இருக்கா? மிட்டாய் மாதிரி கரையுது இல்லையா வாயில போட்டதும்? பாத்தியா? நீ சக்கை சாப்பிடு, உனக்கு காலில் அடிபட்டுருக்குல்ல, அதெல்லாம் புழுக்கம் சூப்பரா. இப்ப எனக்கு காலில் அடிபட்டுருக்கு, அதனால பையன் உடைச்சு தருவான், நான் சாப்பிடுவேன். உலே, உடைச்சு தரலே பிள்ளை.
ஏன் கீழே போட்டுறா, இவ்வளோ ரிஸ்க் எடுத்துட்டு இருந்தா.
மாஸ்டர், நமக்கு ஒன்று தாங்க மாஸ்டர். சொலை எல்லாம் பாலா இருக்கு இல்லையா?
மாஸ்டர், நெக்ஸ்ட் ரெஸ்ட். வெள்ளை சக்கை.
கலரை பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் இருக்குது சக்கை. வாயில போட்டு தான் மெல்ட் ஆகி போகுது சக்கை. அப்படிதானே இருக்கு? பயங்கரமா இருக்கு சக்கை. இந்த சக்கை இன்னும் விளையல. நம்ம இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் சக்கை எல்லாம் சாப்பிட்டுட்டு ட்ரெக்கிங் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சக்கையை நம்ம பேக்குள்ள வச்சு கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த காடு வழி தான் போகணும். கமான் காய்ஸ், பார்த்து போங்க. எப்படியோ சக்கை சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல் ஆயிட்டு. இந்த காடு வழி தான் அடிச்சு பறத்திட்டு போக வேண்டியிருக்கு. பார்த்து போங்க, பார்த்து போங்க. ஓ my God, நான் எப்படிடா அதுக்குள்ளாடி வருவேன்? ஒல்லியான உடம்பெல்லாம் உள்ள போயிட்டு.